வணக்கம், இது sai's target TNPSC. இன்றைக்கி நம்ம பொது தமிழில் யூனிட் 7ல் இலக்கியம் தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற தலைப்பின் கீழே அறநூல் தொடர்பான செய்திகளில் நாலடியார் அப்படிங்கிற நூலை ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். இந்த நாலடியார் நூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது, அதோட previous year questions, extra notes, book back questions எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். 7th second term புக்கில் இயல் 2 பேஜ் நம்பர் 29 ஒரு நாலடியார் பாடல் இருக்குது, அழியா செல்வம் அப்படிங்கிற ஹெட்டிங்கில். இந்த அழியா செல்வத்தை பற்றி என்ன ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்கன்னா, பெற்றோர்கள் வந்து குழந்தைகளுக்கு எந்த மாதிரி செல்வத்தை வேணாலும் சேர்த்து வைக்கலாம். ஆனால் அந்த செல்வம்னா சில வந்து திருட்டு போயிடலாம், இல்லை அழிஞ்சு போயிடலாம். அதனால் பெற்றோர்கள் வந்து மற்றவங்களால கவர முடியாத ஒரு செல்வத்தை தான் குழந்தைங்களுக்கு சிறந்ததும் அழியாததுமாக இருக்கக்கூடிய செல்வத்தை தான் தரணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அந்த செல்வம் என்ன அப்படிங்கிறத இந்த நாலடியார் பாடல் நமக்கு விளக்குது. பாடலை பார்க்கலாம். வைப்புழி கோட்படா வாய்த்தீயிற் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செறின் வவ்வார் எச்சம் என ஒருவன் மக்கட்கு செய்வன விச்சைமற்று அல்ல பிற. பாடலை எழுதினது சமண முனிவர்கள். வைப்புழி கோட்படா வாய்த்தீயிற் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செறின் வவ்வார் எச்சம் என ஒருவன் மக்கட்கு செய்வன விச்சைமற்று அல்ல பிற. இதில் வைப்புழி அப்படிங்கிறது என்னென்னா பொருள் சேமித்து வைக்கும் இடம். கோட்படானா ஒருவரால் கொல்லப்படாது. வாய்த்தீயிர் அப்படின்னா வாய்க்கும்படி கொடுத்தாலும். இதுக்கு என்ன அர்த்தம்னா, வைப்புழி கோட்படா அப்படிங்கிறது ஒருத்தவங்க வந்து ஒரு கல்வியை பொருள் மாதிரி சேர்த்து வச்சாலும் அது மற்றவங்களால கொல்லப்படாது. வாய்த்தீயிர் கேடில்லை, மற்றவங்களுக்கு எவ்வளோ தான் கொடுத்தாலும் அதனால் அது குறைய போகிறது கிடையாது. மிக்க சிறப்பின் அரசர் செறின் வவ்வார், மிக சிறப்பு வாய்ந்த ஒரு அரசன் அதை கவரணும்னு நினச்சா கூட அதை கவர முடியாது. எச்சம் என ஒருவன் மக்கட்கு செய்வன. எச்சம் அப்படிங்கிறது எதை குறிக்குதுன்னா செல்வத்தை குறிக்குது. ஒருத்தவங்க வந்து தன்னோட மக்கள்னா குழந்தைகள், தன்னோட குழந்தைக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் அப்படின்னு சொல்லணும்னா எதுனா விச்சை மற்ற அல்ல பிற. விச்சைங்கிறது இங்கே கல்வியை குறிக்குது. கல்வியை தவிர வேறு எதுவும் இல்லை. அதாவது கல்வியை வந்து ஒரு பொருள் மாதிரி வச்சுருந்தாலும் அதை யாராலையும் கொல்ல முடியாது. மற்றவங்களுக்கு எவ்வளோ தான் கொடுத்தாலும் அது குறைவும் படாது. அரசனே நினச்சாலும் அதை கவர முடியாது. இத்தகைய சிறப்புடைய கல்வியை தான் ஒருத்தவங்க தன்னோட குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய முக்கியமான செல்வம். இந்த கல்வியை தவிர மற்றது எதுவுமே செல்வம் ஆகாது அப்படிங்கிறது தான் இந்த நாலடியார் பாடலில் குறிக்கிற பொருள். இதோட சொல் பொருளை திரும்ப பார்த்துடலாம். வைப்புழி அப்படிங்கிறது பொருள் சேமித்து வைக்கும் இடம். கோட்படா அப்படின்னா ஒருவரால் கொல்லப்படாது. வாய்த்து ஈயில்னா வாய்க்கும்படி கொடுத்தாலும். பிச்சை அப்படிங்கிறது கல்வி. வவ்வார்னா கவர முடியாது. எச்சம் அப்படிங்கிறது செல்வம்.
பாடலின் பொருள் நம்ம ஏற்கனவே சொன்னது தான். கல்வியை பொருள் போல வைத்திருப்பினும் அது மற்றவங்களால் கொல்லப்படாது. ஒருவருக்கு வாய்க்கும்படி கொடுத்தாலும் அது குறைவுபடாது. மிக சிறப்புடைய அரசனே நினச்சாலும் அதை கவர முடியாது. அதனால் ஒருத்தவங்க தன்னோட குழந்தைக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் கல்வி தான், மற்ற எதுவுமே செல்வம் ஆகாது அப்படிங்கிறது தான் பாடலின் பொருள். அடுத்தது நூல்வழி. நாலடியார் அப்படிங்கிற நூல் சமண முனிவர்கள் பலரால் பாடப்பட்ட நூல். இது 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இதில் மொத்தம் 400 வெண்பாக்கள் இருக்குது. அதனால் இதை நாலடி, நாலடி 400, வேளாண் வேதம் அப்படின்லாம் அழைக்கிறாங்க. திருக்குறள் மாதிரியே இதுலேயும் அறம், பொருள், இன்பம் அப்படின்னு முப்பால் பகுப்பு கொண்டு இருக்குது. இது திருக்குறளுக்கு இணையாக வச்சு போற்றப்படுது. இதை நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதிங்கிற தொடர் மூலியமாகவே அறியலாம். இதில் நாலும் அப்படிங்கிறது நாலடியாரையும் இரண்டும் அப்படிங்கிறது திருக்குறளையும் குறிக்குது. அப்போ இது திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படுற ஒரு அறநூல். அடுத்து இதோட புக் பேக் கொஷின்ஸ் பார்ப்போம். ஒருவர் தம் குழந்தைக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் டேஷ். ஒருவர் தம் குழந்தைக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் ஆப்ஷன் பி கல்வி அப்படிங்கிறது தான். அடுத்து ரெண்டாவது கொஷின், கல்வியைப் போல் டேஷ் செல்வம் வேறு இல்லை அப்படின்னா விலையில்லாத செல்வம் வேறு இல்லை. வாய்த்தீயின் அப்படிங்கிறத எப்படி பிரித்து எழுதணும் அப்படின்னா வாய்த்து ப்ளஸ் ஈயின் அப்படின்னு. அடுத்து கேடில்லை எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கேடு ப்ளஸ் இல்லை அப்படிங்கிறது தான் ஆன்சர். எவன் ப்ளஸ் ஒருவன் அப்படிங்கிறத சேர்த்து எழுத கிடைக்கிறது எவன் ஒருவன் அப்படிங்கிறது தான். அடுத்தது 6th old book first term. இதில் இயல் 2ல் ஒரு நாலடியார் பாடல் கொடுத்துருக்காங்க, அதை பார்ப்போம். நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பென்னாம் சேய்த்தானும் சென்று கொளல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. நாய்க்கால் சிறுவிரல் போல்னா நாயோட கால் விரல் எப்படி இருக்குன்னா ரொம்ப நெருங்கி இருக்கும். அதை மாதிரி நம்மளோட நன்கணியராயினும்னா நம்மளோட ரொம்ப நெருங்கி இருப்பாங்க. ஆனால் அவங்க ஈக்கால் துணையும் உதவாதார், ஈக்கால் அளவு கூட நமக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டாங்க. உதவாதார் நட்பண்ணாம் அப்படின்னா அதனால் அந்த நட்பால் என்ன பயன், ஒரு பயனுமே கிடையாது. சேய்த்தானும் சென்று குரல் வேணும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. ஆனால் வாய்க்கால் வந்து ரொம்ப தூரத்தில் இருக்கும், அது ஒரு வயலுக்கு தேவையான தண்ணியை கொண்டு வந்து சேர்க்கும். அந்த மாதிரி வாய்க்கால் மாதிரி உதவக்கூடிய ஒருத்தவங்களோட நட்பை நம்ம எவ்வளோ தொலைவில் இருந்தாலும் தேடி சேர்த்து வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த நாலடியார் பாடலோட பொருள். நட்பை பற்றி இந்த பாடல் குறிப்பிட்டிருக்கு. பாடலோட பொருள் என்னென்னா, நாயோட கால்விரல் நெருங்கி இருக்கிற மாதிரி ஒரு சிலவங்க நம்மளோட எப்பயுமே சேர்ந்துருப்பாங்க. ஆனால் நமக்கு வந்து அவங்க ஒரு ஈயோட கால் அளவு கூட உதவி செய்ய மாட்டாங்க. அத்தகையோரோட நட்பால் நமக்கு எந்த பயனுமே கிடையாது.
வாய்க்கால் வந்து தொலைவில் இருக்க நீரை கொண்டு வந்து வயலுக்கு பாய்ச்சும். அந்த மாதிரி உதவுற ஒருத்தவங்களோட நட்பை எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் நம்ம தேடி போய் சேர்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த நூலோட பொருள். அடுத்து சொற்பொருள் பார்த்தோம்னா, நாய்க்கால் அப்படிங்கிறது நாயின் கால், ஈக்கால்ங்கிறது ஈயின் கால், நன்கணியர் அப்படிங்கிறது எப்படி பிரிப்போம்னா நன்கு ப்ளஸ் அணியர்னு பிரிப்போம். அணியர் அப்படின்னா நெருங்கி இருப்பவர் அப்படின்னு அர்த்தம். எண்ணாம் அப்படின்னா என்ன பயன், சேய்மைனா தொலைவு, செய்னா வயல், அணையார் அப்படின்னா போன்றோர். அடுத்து இதோட நூல் குறிப்பு பார்க்கலாம். இது 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. மொத்தம் 400 பாடல்களை கொண்டிருக்கிறதுனால இதை நாலடி 400 அப்படின்னு சொல்கிறாங்க. இது சமண முனிவர்கள் பாடிய பாடல்களோட தொகுப்பு தான் இந்த நாலடியார். இது நிறைய அறக்கருத்துக்களை கூறுது. இப்போ 18 கீழ்கணக்கு நூல்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கான ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. சங்க நூல் அப்படிங்கிறத வந்து ரெண்டாக பிரிப்பாங்க. ஒன்று 10 பாட்டு, இன்னொன்று 8 தொகை. 10 பாட்டில் 10 நூல் இருக்கும், 8 தொகையில் 8 நூல் இருக்கும். மொத்தம் 18 நூல்கள் சேர்ந்துருக்கு. இந்த 18 நூல்களையும் மேல்கணக்கு நூல்கள், அதாவது 18 மேல்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சங்க நூலுக்கு அப்புறமா தோன்றின நூல்களை வந்து தொகுத்து 18 கீழ்கணக்கு நூல்கள்னு சொல்கிறாங்க. இதுலேயும் 18 நூல்கள் இருக்குது. 18 அப்படின்னா 18ன்னு அர்த்தம். இதுலேயும் 18 நூல்கள் இருக்குது. இந்த 18 கீழ்கணக்கு நூல்கள் பெரும்பாலும் அறநூல்களாக தான் இருக்குது. அடுத்து இதோட புக் பேக் கொஷின்ஸ் பார்க்கலாம். பொருள் எழுதுக. அணியர் அப்படின்னா நெருங்கி இருப்பவர் அப்படின்னு அர்த்தம். செய்னா வயல். அடுத்து பிரித்து எழுதுக. நாய்க்கால் அப்படிங்கிறத எப்படி பிரித்து எழுதுவாங்கன்னா நாய் கூட்டல் கால். நன்கு அணியர் அப்படிங்கிறத நன்கு ப்ளஸ் அணியர். நட்பெண்ணாம் அப்படிங்கிறத நட்பு ப்ளஸ் எண்ணாம் அப்படின்னு பிரிக்கலாம். கோடிட்ட இடத்தை நிரப்புக. நாலடியார் டேஷ் நூல்களுள் ஒன்று அப்படின்னா 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. 18 என்பதற்கு டேஷ் என்பது பொருள் அப்படின்னா 18 என்பது பொருள். இது வரைக்கும் பள்ளி புத்தக விளக்கம் பார்த்தோம், அது முடிஞ்சிருச்சு. அடுத்து நாலடியார் பற்றிய பிற செய்திகளை பார்க்கலாம். நாலடியாரோட ஆசிரியர் வந்து சமண முனிவர்கள், தொகுத்தவர் பதுமனார். பாடல்கள் மொத்தம் 400 இருக்குது. பொருள் வந்து அறத்தை பற்றி சொல்லுது. பாவகை வெண்பாவால் ஆனது. நாலடியாருக்கான பெயர் காரணம் அப்படின்னு பார்த்தோன்னா 4 அடிகளால் ஆன 400 பாடல்களை கொண்டதால் நாலடி நானூறுன்னும் நாலடியார் அப்படின்னும் அழைக்கப்படுது. 4 அடிகளால் ஆன 400 பாடல்களை கொண்டதால் நாலடி நானூறு அப்படின்னு அழைக்கப்படுது. வேறு பெயர்களுக்கு என்னெல்லாம் இருக்குன்னா நாலடி, நாலடி நானூறு, வேளாண் வேதம், திருக்குறளின் விளக்கம், குட்டி திருக்குறள் அப்படின்னு அழைக்கப்படுது. இது எக்ஸாம்பிள் கேட்கலாம். குட்டி திருக்குறள் அப்படின்னு அழைக்கப்படுற நூல் எதுனா நாலடியார். அடுத்து இதோட நூல் பகுப்பு அப்படின்னா இது திருக்குறள் மாதிரியே மூணாக பிரிச்சிருக்காங்க. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். அறத்துப்பாலில் 13 அதிகாரங்கள், பொருட்பாலில் 24 அதிகாரங்கள், இன்பத்துப்பாலில் 3 அதிகாரங்கள் இருக்குது.
அடுத்தது இந்த நூலோட சிறப்பு என்னன்னு பார்க்கலாம். இது 18 கீழ்கணக்கு நூல்களில் உள்ள ஒரே ஒரு தொகை நூல்னால் இந்த நாலடியார் தான். முப்பெரும் அறநூல்களில் இதுவும் ஒன்றா இருக்குது. முப்பெரும் அறநூல்ங்கிறது திருக்குறள், நாலடியார், பழமொழி 400, இது மூணும். ஜியு போப் வந்து இதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. இந்த நாலடியாரில் இருக்கிற முதல் இயல் துறவறவியல். நூலை தொகுத்தவர் பதுமனார். நூலை முப்பாலாக பகுத்தவர் தர்மர். நூலுக்கு உரை கண்டவங்க யாருன்னா தர்மரும் பதுமனாரும். முத்தரையரை பற்றி இந்த நூல் சொல்லுது. நாலடியாரோட உரைகளை உள்ளடக்கியது நாலடியார் உரைவளம் அப்படிங்கிற நூல். இந்த நாலடியாரில் இருக்க முக்கிய அடிகள்னு பார்த்தோன்னா, கல்வி கரையில் கற்பவன் நாள் சில, கல்வி அழகே அழகு, ஆராய்ந்து அமைவுடைய கற்பவை நேர் ஒழிய பால் உன் குறுகின் திரிந்து, வாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும், இந்த அடிகள்லாம் நாலடியார் நூலில் இருக்கிற முக்கியமான அடிகளாக பார்க்கப்படுது. இதோட நாலடியாரை பற்றின பிற செய்திகள் முடிஞ்சிருச்சு. அடுத்த வீடியோவில் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ், TNPSCயில் முந்தைய ஆண்டு கேட்கப்பட்ட நாலடியார் தொடர்பான கொஷின்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா sai's target TNPSC சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.